செங்கல்பட்டில் இதே போன்று கல்பாக்கத்திலும் போர் பாதுகாப்பு ஒத்திகை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அங்கிருந்து செய்தியாளர் சுபாஷ் விவரங்களோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சுபாஷ், இப்போ மக்களுக்கு பொதுவா அடிப்படையில போர் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒத்திகைன்னு சொல்லப்படுகிறது. கல்பாக்கத்துல எவ்வளவு அதிகாரிகள் இந்த போர் பயிற்சியில ஈடுபட்டிருக்கிறாங்க? என்னென்ன விஷயங்கள் எல்லாம் எடுத்துரைக்கப்படுது?
தமிழ்நாட்டில் மிக பாதுகாப்பான ஒரு முக்கியமான இடமாக இருப்பது இந்த கல்பாக்கம் அணுமின் நிலையம். இந்த அணுமின் நிலையத்திலிருந்து தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளுக்கு மின்சாரம் உற்பத்தி செய்து வட தமிழ்நாடு முழுவதுமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே பாதுகாப்பு மிக உச்சமாக இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் போர்க்காலத்தில் இதை தாக்கக்கூடும் என்ற ஒரு சூழல் இருக்கு. அப்படி இருந்தா இங்க இருக்கக்கூடிய பணியாளர்கள் இங்க இருக்கக்கூடிய அணு உலையை எவ்வாறாக பாதுகாப்பது, அவர்கள் எவ்வாறாக தங்களை தற்காத்துக் கொள்வது என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய செயல்முறை விளக்கமாக இன்னைக்கு பண்ண போறாங்க. இந்த போர்க்கால ஒத்திகையா உள்ள ஊடகங்களுக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா ஹைலி ப்ரொடெக்டட் ஜோன், நீங்க அவங்க கொடுத்துருக்கிற ஜோன்லேயே இங்க கொடுத்துருக்காங்க. Camera should not be allowed inside அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு சொல்லியிருக்காங்க. செல்போன்ஸை கூட வந்து அவங்க ப்ரொஹிபிட்டட் பண்ணியிருக்காங்க இந்த ஏரியாவை பொறுத்தவரை. ஆகையால இன்னைக்கு போருக்கு போருக்கான ஒத்திகை நாடு முழுவதும் இருநூத்தி நாற்பத்தி நாலு இடங்கள்ல நடந்தாலும் தமிழ்நாட்டில் ரெண்டு இடம் நடக்குது. நம்ம செய்தியாளர் துறைமுகத்துல இருந்து வேல்முருகனும், சென்னையில சென்னையை அடுத்து இருக்கக்கூடிய கல்பாக்கம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நானும் வந்து பதிவு செஞ்சுட்டு இருக்கோம். உள்ள என்ன நடக்குது என்பதை மாவட்ட ஆட்சியர், எஸ்பி அவங்கெல்லாம் நேரடியாகவே விட்னஸ் பண்றாங்க. ஏன்னா அவங்க அந்த ரெக்கார்டை மத்திய அரசிடம் கொடுக்கணும், இதை பண்ணியிருக்கோம், இங்க பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்கு. எல்லா விதத்திலையும் எல்லா மாநிலத்திற்கும் இந்த போருக்கான தயாரிப்புகள் மிக தீவிரமாக இருக்கணும்ன்ற அடிப்படையில் அதை வந்து அவங்க முன்னெடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இடத்த பொறுத்தவரை உள்ள மிக கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேர் வந்து இந்த ஒத்திகையில இருப்பாங்கன்றது சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் இது ரொம்ப ப்ரொடெக்டட் ஜோன் அப்படின்றதுனால என்ன நடக்குது என்பதை அவங்க வெளியே வந்து வீடியோ பதிவாக நமக்கு சொன்னால்தான் இதை செஞ்சிருக்காங்க அப்படின்றது தெரியும். தேவையில்லாத வாகனங்கள் எதுவுமே இங்கே எப்பொழுதுமே நிறுத்தி வைக்க முடியாது. ஊடகங்கள் நீங்க பார்க்கலாம், இந்த நம்மளுக்கு இடதுபுறமாக எல்லா ஊடகங்களும் வெளியவே நின்று இங்க என்ன செய்தி நடக்குது, என்ன பண்றாங்க அப்படின்றத காட்சிப்படுத்துவதும் இங்கிருந்தே பண்ணக்கூடிய ஒரு சூழலாக இருக்கு. நாட்டில் இருக்கக்கூடிய மிக பாதுகாப்பான ஒரு இடங்கள்ல, அணு உலையாக இருக்கக்கூடிய இடங்கள்ல கல்பாக்கத்தில் இந்த போர் ஒத்திகையானது நடைபெற்று வருதுன்றது மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த போர் ஒத்திகையில எவ்வாறாக இந்த செயல் திட்டங்கள் இருக்க போகிறது அப்படின்றது தான் தற்போது இங்கே உள்ளே வந்து அந்த போர் ஒத்திகையின் மூலமாக இங்க இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கும் அரசு என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத அவங்களும் இங்க வந்து பேரிடர் மேலாண்மை ஆணையத்தோட இணைந்து தீயணைப்புத்துறை உள்ளிட்டோர்லாம் இதுல கலந்து கொண்டு இந்த பாதுகாப்பு ஒத்திகையை, போர் ஒத்திகையை மேற்கொண்டிருக்காங்க.
நன்றி சுபாஷ், இது குறித்த தற்போதைய தகவல்களுக்காக கூடுதல் விவரங்களுக்காக மீண்டும் இணையலாம்.